வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இந்த சைட்டில் வந்து நேற்று பிசிசி போடுறத பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கிரேடு பீமுக்கு பேஸ் வந்து குத்துக்கள் குத்துறோங்க. ஸோ அந்த குத்துக்கள் வந்து நம்ம டயங்கல் செக் பண்ணிட்டு தான் நம்ம இங்கே குத்துக்கள் குத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூளை மட்டம் செட் பண்ணுறதுக்காக இந்த எள்ளு மட்டும் நம்ம நூல் கட்டிக்கிறோங்க. இதில் வந்து நம்ம மூளை மட்டம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம 8 மடங்கா இப்போ வந்து 3 4 5 ரூல் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ரூல் படி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த சைடு 3 எடுத்துக்க போகிறோம். 3 வந்து நம்ம ஒரு 8 மடங்கு எடுக்கிறோம். ஸோ 3 8 24 அப்படிங்கிறப்போ நம்ம 24 வைக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி அந்த சைடு 32 நம்ம வைக்க போகிறோம். ஸோ கிராஸ் நம்ம பார்க்கும்போது 40 அடி வரணும். ஸோ அந்த அளவு தான் நம்ம இங்கே ஃபிட் பண்ணணும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்பு 0வில் பிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு அடி இழுத்து வச்சு நம்ம சேர்த்து பிடிக்கிறோம். அப்போ ஒரு அடி நம்ம இது பண்ணும்போது ஒரு அடி சேர்த்துக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 24க்கு 25 குத்திக்கணுங்க. இந்த மாதிரி 25ல் குத்திக்கணும். அதே மாதிரி அங்கே வந்து 32க்கு பதிலாக 33 குத்திக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து நம்ம 32 அடி வைக்கிறோம். 32க்கு பதிலாக 33 வைக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு அடியில் பிடிச்சிருக்கோம். அதனால் இங்கே 33 வச்சு ஸோ இங்கே ஒரு பின்னு வந்து நம்ம குத்திக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம கிராஸ் வேல்யூ பார்க்கணும். இப்போ கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 40 அடி இருக்கணும். ஸோ அங்கே ஒரு அடி பிடிச்சி 41 அடி இருக்கணும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 41 அடி வந்துச்சு. மூணு மட்டும் கரெக்டாக செட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்காக நான் வந்து தூக்கு குண்டு விட்டு கீழே மார்க் பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம கல் ஓட்டுற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாங்க. அதை வந்து நம்ம சின்ன முக்கோணமாக இல்லாமல் பெரிய முக்கோணமாக போட்டுக்கிறோம். ஸோ 3 4 5ஓட ஒரு 8 மடங்கு நம்ம வச்சுக்கிட்டு ஸோ அதுக்காக வந்து டயகனல் செட் பண்ணி மூளை மட்டம் பார்த்துருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே கலவையை போட்டு மேலே மூலமட்ட லைனை நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லைனை வந்து நம்ம கீழே வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிறோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம 2 பாயிண்ட் குத்திக்கணும். இந்த 2 பாயிண்ட் எதுக்கு அப்படின்னா நம்ம மேலே உள்ள நூலுக்கு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இங்கே 2 பாயிண்ட் குத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம அந்த சைடும் ஒரு 2 பாயிண்ட் குத்தணுங்க.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம இங்கேயும் 2 பாயிண்ட்டு குத்திட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுக்கும் அதுக்கும் நூலை பிடிச்சி நம்ம அடிச்சுட்டு நம்ம வந்து கல் இந்த சைடு நம்ம பரப்ப ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கீழே நூலை பிடிச்சிட்டு மேலே உள்ள லைனுக்காக மேட்ச் பண்ணி பார்க்கணுங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டும் வந்து நமக்கு மீட் ஆகணும். ஸோ அப்படி மீட் ஆச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும். ஸோ இதிலே தெரிஞ்சிடும் நமக்கு. இந்த லைனுக்காக மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கிராஸ் இருந்துச்சுன்னா தெரிஞ்சிடும். ஸோ மறுபடியும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம பண்ணது கரெக்டாக இருக்குது.
மாப்பிள்ள அப்படியே எடுத்து பிடி. பிடிச்சிக்கிறியா? பார்த்துக்கோ.
குடி, அப்புறம் நான் இங்க கூட எடுத்துக்கிறேன்.
சரிங்க சார்.
இப்போ நம்ம இந்த கல் வைக்கிறோம் இல்லையா, இது வந்து நம்ம எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு கட்டுக்கம்பி கட்டியிருப்போம், பழைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கட்டுக்கம்பி இருக்கு இல்லையா, இதுதான் ரெஃபரன்ஸ் லெவலு. ஸோ இதுலேருந்து 3 அடி டவுனில் இருக்கணும். அதாவது இந்த பில்லருக்கு மேட்சாக இருக்கணும். பில்லர் வந்து ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெஃபரன்ஸ் லெவல்லேருந்து 3 அடி இருக்கணும். அந்த 3 அடி வச்சு நம்ம அந்த கல் வைக்கிற மாதிரி இருக்குங்க. எல்லாமே வந்து அந்த மட்டத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து கிரேட் பீம் வந்து நமக்கு மட்டமாக வரும்.
பித்துக்க முடியாது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எல் ஷேப் இருக்கு இல்லையா, அது ஓட்டிட்டோம். ஏன்னா வந்து இது மூலமட்ட லைனு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கீழே கடத்தி நம்ம வந்து brick work பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே ஓட்டிருக்கோம் இல்லையா, இந்த கல்லுக்காக வந்து நம்ம அவுட்டர் மெஷர்மெண்ட் வச்சு ஸோ அதுக்காக ஓட்டுறோம். அதே மாதிரி அங்கேருந்து நம்ம அளவு வச்சு நம்ம இதுக்காக இந்த இடத்துல நம்ம வந்து நூல் கட்டியிருக்கோம். ஸோ நமக்கு 48 அடி அவுட்ரு டு அவுட்ரு. ஸோ அதுக்காக செட் பண்ணி வச்சிட்டோம். இது வந்து நமக்கு மூலமட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம ஆஃப்செட் பேசிஸில் வந்து நம்ம அளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து நம்ம அளவு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு plinth beam டிராயிங் எடுத்துக்கிறோம். அதாவது இந்த இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நமக்கு plinth beam லேஅவுட்டு. ஸோ இதை வந்து நம்ம கிரேடு பீம்னு சொல்லலாம், plinth beam னு சொல்லலாம். ஸோ இந்த லேஅவுட்டை வச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி இங்கே கல் வைக்கணுங்க. கலை வந்து நல்லா குழச்சி தாங்க இறக்கணும். நல்லா வந்து குழச்சிட்டு கை வச்சு இறக்கணும், குத்தி பேக் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து பில்டிங் கட்டடம் போட்டாலுமே நம்ம அந்த மாதிரி தான் கரெக்டாக எடுத்து போகணும். ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகணுங்க.
பொதுவாக நம்ம வந்து இந்த கிரேடு பீமுக்கு எதுக்கு வந்து இந்த குத்துக்கல் ஓட்டுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து அதுக்கு பேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது, சைடு செட்டரிங் வைக்கும்போது கீழே உள்ள ஒரு அந்த கல்லுக்காக நம்ம அணைச்சி வைக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ஷூவாக தான் ஆக்ட் ஆகும் நமக்கு. இப்போ வந்து நம்ம காலம் ஸ்டார்டர் போடுறோம். ஸோ அதே மாதிரி இது பிளிந்தி பீமுக்கு உண்டான ஸ்டார்ட்ரு. ஸோ நம்ம பிளிந்தி பீமும் கிரேடு பீமும் மாற்றி மாற்றி சொல்லுவோம், ஆனால் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வேலை வந்து நமக்கு நீட்டாக வருங்க. ஸோ கீழே உள்ள அந்த பேஸுக்காக நம்ம வந்து கிரேடு பீமோட டாப் கையை வந்து லைன் பார்த்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கடைசியாக அவுட்புட் வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டில் என்ன கிடைக்கும், அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிற அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகும்போது வேலை வந்து நல்லா குவாலிட்டியாக வருங்க. ஸோ அதனால் நம்ம எல்லா சைட்லேயும் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வருவோம். ஸோ நீங்களும் இந்த ஸ்டேஜ்லலாம் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், அவுட்புட் நல்லா வரும். இந்த சைட்டில் வந்து ஃபைனலாக வந்து நம்ம அவுட்ரு எல்லாமே ஓட்டிட்டோம். ஓட்டிட்டு இடையில உள்ள மெஷர்மெண்ட் மட்டும் வச்சு ஒரு கல் ஆஸ் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த பில்லர்கிட்ட நம்ம வந்து ஆஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நூலை பிடிச்சி ஓட்டிக்க வேண்டியதான், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்காக நம்ம டிராயிங் பார்த்து கரெக்டாக வந்து அளவு வச்சுட்டோம். இப்போ பில்லர் ஓரம் வரதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இடையில வருது இல்லையா செகண்டரி பீமு, ஸோ அதுக்கிட்ட மட்டும் நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக பார்த்து வைக்கணும். மாறிடுச்சுன்னா அளவு மாறிடுங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம அந்த ஆஸ் பண்ணுற அளவு வந்து கொடுத்தாச்சு. அதுக்காக கல் வச்சு டீ மாதிரி திருப்பி இருக்கும் பாருங்கள். அது இந்த லைனுக்கு இந்த வசத்தில் இருக்கும். ஸோ அந்த இடைப்பட்ட அந்த சின்ன இதுக்கு வந்து இந்த வசத்தில் நம்ம கல் ஆஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்காக நூலை பிடிச்சிட்டு நம்ம மற்ற வரியை ஓட்டிக்கலாம். ஸோ இந்த வேலையெல்லாம் நாளைக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைம் இருந்ததுக்கு அது வரையும் நம்ம ஓட்டியாச்சுங்க. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா இந்த இங்கேயும் நம்ம கல் வச்சுட்டோம். ஸோ அதுக்கும் கல் வச்சுட்டோம். இந்த மாதிரி நம்ம அளவுகள் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நாளைக்கு வந்து அவங்க எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் பக்காவாக எடுத்து வருவாங்க. ஸோ மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஓகேவாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து கிரேடு பீமுக்கு பேஸாக வந்து குத்துக்கள் குத்தணும் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா இந்த விஷயங்களும் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் எடுத்து போயிட்டுருக்கோம். கன்சல்டேஷன் பேசிஸ்னால் ஒன்றும் கிடையாது, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து போகிறது தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேடு பீமுக்கு நம்ம குத்துக்கள் குத்துறோம் இல்லையா, சில இடத்துல அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி குவாலிட்டியாக எடுத்து போகிறது தான் இந்த கன்சல்டேஷன் மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்படுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.